வணக்கங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா முகூர்த்தம் குறிக்கிறது. ஸோ இப்போ வந்து எல்லாத்துலேயுமே மெயினாக இருக்கக்கூடியது முகூர்த்தம். ஒரு கல்யாணம் பண்ணால் முகூர்த்தம், ஒரு குழந்தையை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது ஒரு முகூர்த்தம், ஒரு வீடு கட்டுறது முகூர்த்தம், ஒரு இடம் வாங்குறது முகூர்த்தம், இந்த மாதிரி அனைத்துமே முகூர்த்தம் பார்த்து பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் பங்கு சந்தையிலையும் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம் ரொம்ப முக்கியம். அதாவது என்னென்னா, முதல்ல நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ளே பணத்தை போடுறது ஒரு ரொம்ப முக்கியமாக இருக்கிற மாதிரி எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, முகூர்த்தத்தை பார்த்து போட்டோம்பாங்க. எப்பவுமே முகூர்த்தம்ங்கிறது ரெண்டு வகையாக இருக்குங்க. ஒன்று வந்து பொது முகூர்த்தம். அதாவது என்னென்னா, காலப்புருஷ தத்துவத்துக்கு படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரலாக இருக்கிற நல்ல நாள் அப்படிங்கிற ஒரு முகூர்த்தத்தில் இந்த நல்ல டைம் பண்ணுறது. உங்களுடைய ஜாதகத்தில் எப்போ நல்ல டைமுங்கிறத பார்க்குறது ரெண்டாவது முகூர்த்தம். ஸோ இப்போ வந்து என்னென்னா, ரெண்டு முகூர்த்தங்கிறத நம்ம எப்போவுமே மைண்டில் எப்போவுமே வச்சுக்கணும். ஸோ இந்த வந்து ஆப் இப்போ ஏகப்பட்ட ஆப் இருக்குன்ட்டு அதிலே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு போடுறதெல்லாம் சரியாக வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தங்கிறது வந்து எல்லாமே சொல்லக்கூடியது, எனக்கு முகூர்த்தம் குறித்து கொடுங்க அப்படிம்பாங்க. பட் இருக்கிறதுலே பெரிய வேலையே அதுதான். நீங்கள் ஜாதகம் பார்த்து பலன் சொல்கிறது கூட ரொம்ப ஈஸி. முகூர்த்தம் குறிக்கிறது ரொம்ப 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 பெரிய வந்து விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் வச்சுருக்கேன். ஸோ நம்ம எல்லா விஷயத்தையும் என்னால் இதில் சொல்ல முடியாது. முகூர்த்தம் குறிக்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு மற்ற என்ன ஃபார்முலாங்கிறத சொல்கிறேன், அது தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நம்ம பங்குச்சந்தைக்கு மட்டும் பார்ப்போம். இப்போ கல்யாணத்துக்கு ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா விதிகள் எடுக்கணும், வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி. இப்போ கல்யாணம்ங்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம குரு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆணாக இருந்தால் குரு, பெண்ணாக இருந்தால் சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் மெயினாக பார்ப்போம். அது போக ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குது, திரிகோணங்கள் எப்படி இருக்குது. தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம், சந்திரனுடைய மூமெண்ட் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்ப்போம். இதே வந்து லேண்டு வாங்குறதுனா கூட நாலாம் பாவத்தையும் செவ்வாயும் சேர்த்து பார்ப்போம். புரியுதுங்களா? ஒவ்வொருடைய ஜாதகத்தில் இப்போ இந்த மாதிரி என்னென்னா ஒவ்வொரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட காரகத்துவங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். இப்போ பங்குச்சந்தையில் நம்ம எப்படி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து இது வந்து கிட்டத்தட்ட கடக லக்கணம் இந்த ஜாதகர். ஸோ ரிஷப ராசி. அப்போ வந்து என்னென்னா இவருடைய பிறப்பு ஜாதகத்தில் ரிஷப ராசி கடக லக்கணம். இவருக்கு 5 8 12 லக்கணத்துக்கும் ராசிக்கும் வந்து போகக்கூடாது. ஃபஸ்ட்டு இது வந்து ரூல். எது போகக்கூடாதுன்னா கோச்சார சந்திரன். ஓகேங்களா? கோச்சார சந்திரன் சுற்றிட்டே இருக்கும். அப்போ இது வந்து போகக்கூடாதுங்கிறதா நம்மளுடைய மெயின் விஷயம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சந்திரன் எங்கே இருக்குது? இன்றைக்கி வந்து 18/1/2024. கோச்சார சந்திரன் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, மேஷத்தில்.
அப்போ என்ன, இவருக்கு ராசிக்கு 12 இருக்குது. இவர் இன்றைக்கி என்ன ட்ரேட் பண்ணாலும் இவரால் கண்டிப்பாக லாபம் எடுக்க முடியாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்போ இதே மாதிரி எப்போல்லாம் இவருக்கு வந்து ட்ரேடிங் பண்ணக்கூடாது அப்படின்னா, கோச்சார சந்திரன் வந்து ஸோ மிதுனத்தில் வரும்போதும் கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா விருச்சிகத்தில் வரும்போதும் தனுசில் வரும்போதும், ஏன்னா நேர் சந்திராஷ்டமம் ஆயிரும். ஏன்னா 8ங்கும்போது சந்திரனுக்கு 8ல் இருக்கும்போது தான் சந்திராஷ்டமம். அதே மாதிரி மீனத்தில் வரும்போதும் மேசத்தில் வரும்போதும். அப்போ இவருக்கு வந்து ட்ரேடிங் எப்போ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது? ஃபஸ்ட்டு இது வந்து வெறும் ஃபஸ்ட் ரூல், இது மட்டுமே இது கிடையாது. அப்போ வந்து என்னென்னா, நம்ம வந்து கடகத்தில் இருக்கும்போது பண்ணலாம், சிம்மத்தில் இருக்கும்போது பண்ணலாம். இதுவுமே பண்ணத்தான் கூடாது ஆக்சுவலாக வந்து கன்னி, பட் ராசி கஞ்சிங்கிறங்காட்டி நம்ம எடுத்துக்கலாம் அங்கே ராகு இருக்கிறதுனால. அந்த மாதிரி என்னென்னா இந்த ஃபார்மால கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். கன்னியில் இருக்கும்போது பண்ணலாம். திரும்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம துலாத்தில் பண்ணலாம், மகர கும்பம் ரெண்டுத்துலேயும் பண்ணலாம். அப்போ மொத்தமாக 1 2 3 4 5 6 6 கட்டத்தில் பண்ணலாம். அப்போ 12 நாள் தான் பண்ண முடியும். அப்போ 22 ட்ரேடிங் டேஸில் 12 நாள் பண்ண முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறோம். அப்போ 12 நாள் கன்ஃபார்ம்னா கிடையாது. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம எடுத்துக்கணும். என்னென்ன பார்க்கணுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா குரு, சனி, சூரியன் இந்த மூணையும் பார்த்துட்டு ராகு கேது, கோச்சார ராகு கேது எங்கே போகுது? இப்போ நான் வந்து முதல்ல சொல்லி குறித்ததே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயம் டைமில் கன்ஃபியூஸ் ஆகும், எரிச்சல் ஆகும். என்னடா இது, எப்படா என்ன பண்ணுறது? ஏன் பங்குச்சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா 95% தோக்குறாங்கன்னா அது காரணம் தான், எல்லாருமே அதை பார்த்து ஃபாலோ பண்ணுறது இல்லை. இப்போது இந்த குரு, சனி, சூரியன், இப்போ இந்த மூணை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கிறேன்னா, இது வந்து என்னென்னா ஆணாக இருந்தால் குரு, பெண்ணாக இருந்தால் சுக்கிரன் வரும். ஃபஸ்ட்டு இது தொழில்காரகன் சனி, சனியோடைய கேதுவோ இல்லை வந்து பார்த்துட்டிங்கன்னா ராகுவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோ இருக்கும்போது அந்த காலகட்டங்கள் எப்படி தான் நீங்கள் சந்திரனை பார்த்து இது பண்ணாலுமே நஷ்டம்தான் வரும். அதே மாதிரி சூரியனுங்கிறது மாதக்கோள், ஓகேங்களா? அப்போ அந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய. அப்புறம் குரு சுக்கிரன் ரெண்டுமே பணத்தை குறிக்கிறது. குரு பெரிய பணத்தை குறிக்கிறது, சுக்கிரன் சிறிய பணத்தை குறிக்கிறது. அப்போ இது ரெண்டுமே மெயினாக பார்க்கணும். இதில் எதுலையாவது வந்து அசுப கோட்களோ இல்லை தவறான இடத்துலையோ தப்பான பாவத்தில் கோச்சாரத்தில் வந்து கனெக்ட் ஆகும்போதோ திரிகோணத்தில் கனெக்ட் ஆகும்போதோ கண்டிப்பாக நஷ்டம் வரும், பெரும் நஷ்டம் வரும். அந்த பெரும் நஷ்டம் எப்படி வருங்கிறத அந்த ராகு வச்சு நம்ம டிசைட் பண்ணுவோம். சம்மந்தமே இருக்காது. எத்தனையோ பேர் வந்து ஒரு நாள் மட்டும் ஹையஸ்ட் குவான்டிட்டி போட்டு லாஸ் பண்ணியிருப்பீங்க. அதை திரும்ப ரெக்கவர் பண்ணுறதுக்கு 2 மாதம் நீங்கள் ட்ரேட் பண்ணணும். எல்லா நாளும் நீங்கள் 500 குவான்டிட்டி பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு நாள் மட்டும் 5000 குவான்டிட்டி பண்ணியிருப்பீங்க.
அது என்னன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, சந்திரனுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கும் 100% எடுத்து பாருங்கள். சந்திரன் நாடி அதை அப்ளை பண்ணி பாருங்கள், எக்ஸாக்டாக இருக்கும். 5000 குவான்டி போட்டிருப்பீங்க. அந்த டைமில் கோச்சாரம் எல்லாம் நல்லா இருக்கும்போது பெரிய லாபத்தை கொடுக்கும். கோச்சாரமும் முகூர்த்தமும் சரியில்லாத டைமில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நஷ்டத்தை கொடுத்துரும். அப்போ இது வந்து என்னென்னாங்க, இது முகூர்த்தம் குறிக்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும், ரொம்ப துல்லியமாக நம்ம பண்ணணும். ஏதாவது இதில் வந்து ஏதாவது ஒரு தவறாக குறிக்கும் போது தான் அந்த முகூர்த்தம் ஃபெயிலியர் ஆகுது. புரியுதுங்களா? எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, சந்திரனை மட்டும் வச்சுக்கிட்டு வெறும் சந்திரனை மட்டும் அந்த டோட்டலாக அந்த 12 ராசிக்கான கால்குலேட்டரை சந்திரன் மட்டும் வச்சு பார்த்துட்டு ஓகே 5 8 12 மெயினாக 8 12 பார்ப்பாங்க. ஒன்றும் இல்லைப்பா அடுத்து போய்க்கலாம் பாருங்கள் அப்படின்ட்டுருவாங்க. பட் இதுக்கப்புறம் தான் மெயின் இருக்குது. நான் சொன்ன மாதிரி குரு, சூரியன், சனி, சுக்கிரன் இதையெல்லாம் பார்க்கணும். ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, ராகு இப்போ திரிகோணத்தில் எப்படி இருக்குது, கேது எங்கே இருக்குது, எந்த பாவத்தில் இருக்குது, எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எதை பார்க்குது அப்படிங்கிறது அனைத்துமே பார்த்துட்டு தான் ஒருத்தங்களுக்கு முகூர்த்தம் குறிக்கணும். அப்போ அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறது, ஒரு நீங்கள் பங்குச்சந்தை ஈடுபடுறீங்கன்னா ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்குள்ளே ஈடுபடலாமான்னு செக் பண்ணிங்க. அப்புறம் முகூர்த்தம்ங்கிறது தனியாக டேட் நீங்கள் குறித்து வாங்கிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இப்போ இன்னொருத்தர் கேட்டார், சார் நீங்கள் மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜியோட இருக்கும்போது சார் நீங்கள் மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் வந்து எப்போது பார்த்துருப்பேன் அப்படின்னு. ஸோ அதனால் நம்ம என்னென்ன பண்ணுறோம்னே வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அது பார்க்குறோம். ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜி, ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜினா எந்தெந்த செக்டார் எந்தெந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு ஜாதக வயசில். தேர்டு ஒன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷேர் மார்க்கெட் கன்சல்ட், அது வந்து உங்களுக்கே தெரியும். லாஸ்ட்டாகவே போட்டிருப்பேன். இப்போது 10 நாளில் எந்த ஸ்டாக்கு மேலே ஏறும் கீழே இறங்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருப்பேன் அந்த விஷயம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஹாரோஸ்கோப் வந்து நம்ம எப்போ போல் பார்க்குறோம், அது நாடி முறைப்படி. ஃபோர்த் ஒன் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரசனம். பிரசனம் வந்து 3 வகையாக பார்க்குறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சோழி, கேபி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம். இந்த மாதிரி பிரசனம் அவங்க கேள்வி பொறுத்து ஒவ்வொன்றும் மாறும். ஸோ அதனால் பிரசன முறை எல்லாமே பார்க்குறோம். ஃபைனலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வாஸ்து. ஸோ இந்த அனைத்துமே வந்து மெயின் விஷயம், சரிங்களா? இதை தாண்டி வந்து நம்ம நியூமராலஜி, பேர் வைக்கிறது, ரெண்டாவது வந்து கம்பெனி பேர் வைக்கிறது, இது எல்லாமே பார்க்குறோம். ஸோ இப்போ என்னென்னா இதுக்குள்ளேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய இந்த நாடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம், இந்த எப்போ என்ட்ரி எப்போ எக்ஸிட்டு, இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேட்சிங் கேட்பாங்க நிறையா பேர். சார் இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி திருமண பொருத்தம் கிடையாது. உதாரணத்துக்கு அதையுமே சொல்கிறேன் வந்து பாருங்கள். இப்போது வந்து இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, 2 ஜாதகம் கட்டணும்னு வச்சுப்போம். கடந்த 10 நாளைக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் கேட்டார், அதையே நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
இவர் வந்து மனோஜ், அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் பேர் தெரில, அதனால் நம்ம எக்ஸ்ன்னு வச்சுப்போம். ரெண்டு பேர். அவருடைய கேள்வி வந்து என்னென்னா, இவரை நான் வந்து என்னென்னா ஒரு பார்ட்னராக, ஒர்க்கிங் பார்ட்னராக வச்சா என் தொழில் நல்லா பார்த்துப்பாரா, என்னால் உட்கார முடியாது, இவர் தான் பார்த்துப்பார். ஒரு 13 வருடமான நாங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது தான் அவருடைய கேள்வி. இவருடைய ராசி கன்னி ராசி, புரியுதுங்களா? இப்போ வந்து என்னென்னா இவருக்கு இவருடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கொடுத்துட்டாரு. இப்போ என்னென்னா நம்ம இவங்களுக்கு பொருத்தம் எப்படி இருக்குது, பொருத்தம்னா தொழில் எப்படி இருக்குது, இவருனால நஷ்டம் வந்துருமா இல்லை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இவருடைய குரு வந்து இங்கே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இவரோட குரு வந்து மீனத்தில் இருக்குது, ராசி வந்து கன்னி ராசி. அவருடைய ராகு வந்து இங்கே இருக்குது, கேது வந்து இங்கே இருக்குது. யாரும் அவர் ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடியது. நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக இவங்க வேண்டாங்க, இவருக்கு கண்டிப்பாக உங்களால் தொழில் மூலிமா உங்களுக்கு நஷ்டம் வரும், இல்லை கடன் நீங்கள் இவருக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது, திருப்பி வாங்க முடியாது, இவருடைய பேச்சு தான் நீங்கள் கேட்குற மாதிரி ஆயிரும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, சார் அப்படி தான் ஆகிப்போச்சு, நான் வந்து இந்த மாதிரி சின்ன லெவலில் பண்ணலான்னு சொன்னேன். இப்போ வந்து என்னென்னா ஒரு சில விஷயம்லாம் சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இவன் வந்து என்னென்னா இந்த மாதிரி பண்ணலாம், இவ்வளோ ஷேரு, இல்லைன்னா நான் தனியாக போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பண்ணுறான். இவன் கண்ட்ரோலில் நான் போயிட்டேன் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து கேட்குறீங்க, எல்லாம் முடிச்சு போட்டு எது சார் கேட்குறீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது, சார் இல்லை சார் இதெல்லாம் ஒரு வருஷம்தான் ஆச்சு, ஒரு வேளை இப்படி இருக்கானா இது மாறுமா, இல்லைன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாமாங்கிறது தான். இப்போ அவன் பிடிக்கல நான் போயிட்டேன். முதல்ல இவர் வந்து 10 lakh போட்டு எல்லாமே பண்ணி ஒரு பிஸ்னஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு 40-50 lakh கிட்ட பிஸ்னஸ் போயிடுச்சு. இப்போ இந்த எக்ஸுங்கிறவன் வந்து கண்ட்ரோல் எடுத்துட்டாப்புல. என்ன காரணம்னா இந்த ராகுங்கிறது பாம்பு, ஓகேங்களா? அந்த பாம்பு சந்திரனுங்கிறது மனோகாரகன், அவங்கள கண்ட்ரோல்குள்ளே வச்சுருக்கும். ஒருவருடைய ஜாதகத்து மேல் ராசி மேல் இன்னொருத்தருடைய ராகு இருந்தால் அவர்கள் அவங்களுக்கு அடிமை. இது வந்து மாற்று கருத்தே கிடையாது. எடுத்து எத்தனை வாட்டி வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏகப்பட்ட ஜாதகம் பார்த்தாச்சு, ஏகப்பட்ட பேர்த்தோட விஷயத்தை பண்ணியிருக்கு. ஒருத்தரோட குரு மேலே இன்னொருத்தரோட கேது இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களால இவங்ககிட்ட கடன் பார்த்து தள்ளி இருந்துக்கணும். அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால நல்ல ஞானம் கிடைக்கும், ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும், நல்ல அறிவு கிடைக்கும். பட் கடனை வந்து அந்த வழி யார் தங்குறது? ஸோ இதுதான் மேட்சிங் நம்ம சொல்கிறது. இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே ஒருத்தரை போடணுன்னா இதெல்லாம் செக் பண்ணி தான் போடணும். இல்லைன்னா தொழிலை காலி பண்ணிடுவாங்க. எத்தனை பேர்த்துக்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்து அவன் எதிர்த்தாப்புல கடை போட்டிருக்கான். அதெல்லாம் இந்த மாதிரியான அமைப்பு தான். இப்போ ஒன்றும் இல்லை, இவங்க போட்டாச்சு. இவங்க வந்து இப்போ இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்த்தாப்புல இன்னொரு விஷயம் பண்ணியாச்சு. இது வந்து ஏன்னா வந்து கோயம்புத்தூரில் கொஞ்சம் எல்லாம் டீப்பாக இருக்கிறவங்க அவருமே இந்த வீடியோலாம் பார்த்துட்ருப்பார். ஸோ அதனால் நான் வந்து உள்ள டெப்த்தாக போக விரும்பல. ஒரு சின்ன ஹிண்ட்டு மட்டும் கொடுக்குறேன். கோல்டு ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அவ்வளோதான்.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒருத்தங்க நீங்கள் வேலைக்கு இருக்கிறீங்க, இல்லை ஒருத்தங்கிட்ட பழகுறீங்க, ஒரு பார்ட்னராக போட்டு பண்ணுறீங்க, ஒரு ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அது வந்து பாலினத்தை பற்றி கிடையவே கிடையாது. அவங்க மூலிமா நீங்கள் பண்ணி உங்களால் வந்து லாபத்தை அடைஞ்சு கொண்டு போக முடியுமா, இல்லை வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கலாமா, இல்லை ஒரு சீக்ரெட் சொல்கிறீங்க, யார் வந்து வச்சுப்பா வச்சுக்க மாட்டாங்க, இல்லை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமாங்கிறது எல்லாமே இதுதான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, இன்னொருத்தர் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்டு. பட் உங்கள் நீங்கள் ரெண்டும் க்ளோஸாக என்னாங்கன்னா அவர் அவர் பிஸ்னஸ் விட்டுட்டு உங்கள் பிஸ்னஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இது எல்லாமே இந்த மாதிரியான ஒரு விளைவுகள் தான். இப்போ 2 ஹாரோஸ்கோப்பும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஒரு அவுட்கம் வருது பார்த்திங்களா. இதுதான் எல்லாம் திருமண பொருத்தத்துக்கு மட்டும் மேட்ச் பார்ப்பாங்க. நான் சொல்கிறேன் எல்லாத்துக்குமே பார்க்கணும், இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு நெகட்டிவான விஷயத்தை நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதான் இது. ஸோ யாருக்காவது முகூர்த்தம் குறிக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.